வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நாம் இப்போ பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் ஓட்டுநர் பணிக்குண்டான தேர்வுகளை தொடங்கிட்டாங்க. ஸோ ஓட்டுநர், டிரைவர், கண்டக்டருக்கு உண்டான பணியிடங்களை தமிழக அரசு தொடங்கிட்டாங்க. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தை தொடர்ந்து இதர போக்குவரத்து கழகங்களில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை தேர்வு செய்யும் நடவடிக்கை தொடங்கியுள்ளது அப்படின்ட்டு தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் இவர் தான் அவர் குறிப்பிட்டார். பெரம்பலூரில் அவர் குறிப்பிட்ட கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பல்வேறு துறை சார்பில் நலத்திட்ட உதவிகள் எல்லாமே வழங்கினார். கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து ஆம்னி உயர்த்தி இயக்குவது குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. நீதிபதி உத்தரவுக்கிணங்க இருதரப்பு பேச்சுவார்த்தையும் நிறைவடைந்தது. அதன் அறிக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்குங்க. பேருந்துவை நிறுத்துவதற்கு முடிச்சூரில் இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ஸோ கீழம்பாக்கம் பேருந்து நிலையம் அனைத்து வசதிகளும் இருக்குது. பொங்கல் பண்டிகையின் போது போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட போது கூட ஒரு பேருந்து நிறுத்தப்படாமல் அனைத்து பேருந்துகளும் இடைக்கப்பட்டது. அதிகளவில் காலி பணியிடங்கள் இல்லை. அரசு விரைவு போக்குவரத்துக்கு ஆள் எடுக்கும் பணியில் எழுத்து தேர்வுகள் எல்லாமே முடிச்சாச்சு. இப்போதைக்கு நேர்முக தேர்வு போயிட்டுருக்கு. இதனுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலெக்ஷனுக்கு முன்னதாக நாங்கள் உங்களுக்கு வழங்கிடுவோம் அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்லிட்டார். தமிழக போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, A E, J E, technical assistant இப்படி அனைத்து பணியிடங்களையும் இந்த பிப்ரவரி மாதம் இருபதுக்குள்ளார அறிவிக்க போகிறாரு. டிரைவர் மற்றும் கண்டக்டர் பணியிடங்கள் நேரடி மூலமாக நியமிக்க போகிறாங்க. போக்குவரத்து துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.